ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம கரெக்டாக வந்து மாதாவரத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் ஒரு அழகான இடம் பார்க்க வந்திருக்கேங்க. ஒரு 25 பிளாட் கொண்ட ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டோட ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம பார்க்க வந்திருக்க இடம் கிராண்ட் லைனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து டான் பாஸ்கோ ஸ்கூல், கொஞ்சம் மெயினான ஃபெமிலியரான இடங்க இந்த இடம். இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம ரைட் எடுத்தால் மாதாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர், லெஃப்ட் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டேங்க. இந்த எய்த்த மாதிரி மளிகை கடைகள் இருக்குதுங்க. சுற்றி சரௌண்டிங் ஃபஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகான வீடுகள் நிறைஞ்ச பகுதி. சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், வீடுகள் தான். மெயினாக வந்து நம்மளுடைய டான் பாஸ்கோ ஸ்கூல்லேருந்து ஒரு 500 மீட்டரில் நம்ம வந்துடலாங்க. ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இது வந்து 30 ஃபீட் ரோடுங்க, 33 ஃபீட் ரோடு. இந்த ரோட்டில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது ஃபுல்லாக 33 ஃபீட் ரோடு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் அண்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டியாக பிரிச்சிருக்காங்க. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி டிசைன் பண்ணியிருக்காங்க. 4500 மற்றும் 4300 ரூபாய்க்கு பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. பக்கா டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட்டு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கல் போட்டிருக்காங்கல்லங்க, இதுதாங்க ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. 1000 சதுரடி எடுத்தால் 45 லட்சம் மற்றும் 43 லட்ச ரூபா வருங்க. கண்டிப்பாக ஸ்லைடிங் நெகோஷியபிள், கொஞ்சம் விலைகள் குறைச்சி ஒரு 50-100 ரூபா குறைச்சி கண்டிப்பாக ரேட்டுகள் நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கிறோம். நேரடி ஓனர் விற்பனையில் வந்திருக்குது. பக்கா சிஎம்டிஏ அப்ரூவ்டு. உடனே வீடும் கட்டி குடியேறலாம். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணலாம். மாதாவரம் ஒரு 3.5 கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ் ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மாதாவரம் பக்கத்தில் ஒரு 3.5 கிலோமீட்டரில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க.